குருவாயூர் சன்னதியில் ஏழை பக்தையின் சக்தி பற்றி தெரியுமா? குழந்தைகளின் கைகளால் குன்றிமணி நிறைந்த உருளியில் காசு போட்டு வாரி எடுத்தால் அவர்களுக்கு கிருஷ்ணர் சுபாவம் வரும் என்பது ஐதீகம். இந்த வழக்கம் ஏன் வந்தது தெரியுமா? ஒரு ஏழை பக்தை 40 நாட்கள் நடந்து கண்ணனை காண குருவாயூரை அடைந்தாள். காணிக்கையாக அவள் கொண்டு சென்றது குன்றிமணி கொட்டைகள் மட்டுமே. பொதுமக்கள் அனுமதியில்லாத நாள் அது. கோயில் நிர்வாகத்தினர் அவளை தள்ளிவிட அவள் கையில் இருந்த கொட்டைகள் தரையில் சிதறின. நிர்வாகிகள் அவமானப்படுத்தி சிரித்தனர். அடுத்த வினாடி மன்னரின் யானைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் மதம் பிடித்தன. தேவ பிரசன்னம் பார்த்தபோது கிருஷ்ணன் கோபத்தில் இருப்பது தெரிந்தது. என் பக்தையை அவமானப்படுத்தி அவள் ஆசையோடு கொண்டு வந்த குன்றிமணி கொட்டைகளை சிதறவிட்டதால் கோபம் கொண்டேன் என்றார். உடனே அந்த பக்தைக்கு சிறப்பு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அவள் கொண்டு வந்த குன்றிமணி கொட்டைகள் உருளியில் நிரந்தரமாக வைக்கப்பட வேண்டும் என்று அசரீரி ஒலித்தது. அந்த கொட்டைகள்தான் இன்றும் சன்னதியில் உள்ளன. பக்தியின் சக்திக்கு முன்னால் விதிகள் எதுவும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் JaishreeKrishna என்று கமெண்ட் செய்யுங்கள்.